பெரிய பெரிய நோய்கள் லைக் நம்ம சொல்லக்கூடிய உயிர்கொல்லி நோய்களுக்கெல்லாம் கூட மருந்துகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும், அதே மாதிரி உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி விலைக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம், இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் இந்த நோய் வந்துருச்சுன்னா இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்ல இருக்கிறது கூட ரொம்ப எளிமையான மருந்துகள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம், அதே மாதிரி மருத்துவத்தில் மிகப்பெரிய புரட்சிகள்லாம் வரக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. அதே மாதிரி நீங்கள் நல்லா பார்க்கலாம், நான் செப்டம்பர் மாதத்துலேருந்து அக்டோபர் மாதம் நான் சொல்லக்கூடியதெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் வரக்கூடிய செப்டம்பர் அக்டோபர் காலங்களில் பார்த்தீங்கன்னா பர்பஸாகவே சில பேர் சில கிருமிகளை பின்னாடி நின்று, அதாவது தன்னை வந்து தன்னுடைய சுயநலத்திற்காக, அதாவது இந்த முதலாளிகள்னு சொல்லிக்கக்கூடிய ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இது வருங்காலத்தில் இன்வெஸ்டிகேஷனில் இது தெரிய வரும், அதை வந்து பர்பஸாகவே சில நோய்களை பரப்பக்கூடிய அமைப்புகளும் அதனால அதுக்கு வேக்சின் கண்டுபிடிக்கக்கூடிய அமைப்புகளும் ஏற்படுத்தும். பட் அதை வந்து வருங்காலத்தில் நம்ம உணர்வோம், அவங்களையும் கண்டுபிடிப்பாங்க. பட் அதுக்கான மருந்துகளும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து நடக்க போகிறதுங்கிறதுல மாறுபட்ட கருத்து கிடையாது. அடுத்தது நமக்கு முதுகெலும்பு என்ன? விவசாயம். இந்த விவசாயம் இருக்கக்கூடிய அமைப்புகளை புரட்சிகளே நடக்கும். புரட்சிகளே நடக்கும்னா எப்படி இருக்கும் போது அப்படின்னா, மழை மாறி பெய்தாலும், மழை மாறி பெய்தாலும்னா என்ன அர்த்தம்? சில நேரத்தில் புயல் அடிக்கிற நேரத்தில் மழை பெய்யும், மழை பெய்யுற நேரத்தில் வெயில் அடிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தாலும் என் அன்பார்ந்த நேயர்களே, பட் வந்து விவசாயத்தில் நல்ல லாபங்கள் விவசாயிகளுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உறுதியாக கிடைக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது. அடுத்தது நம்ம குழந்தைகளோட விஷயங்கள்ல வரும்போது இந்த குழந்தைகளோட தன்மைகள்ல பணிவா சொல்லக்கூடிய அமைப்புகள் என்ன அப்படின்னா, குறிப்பா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிள்ளைகள், செல்ல பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட போகக்கூடிய அமைப்புகள், யார்கிட்ட பழகுறாங்க, அதே மாதிரி அவங்க ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் கொஞ்சம் நம்ம தொல்லைபேசிகளெல்லாம் விட்டுட்டு, நம்மளோட பர்சனல் இதெல்லாம் பெரியவங்க விட்டுட்டு, எப்போ பார்த்தாலுமே ஃபோனெல்லாம் நோண்டுறதை விட்டுட்டு அந்த குழந்தைங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் வரும்பொழுது அந்த குழந்தைகளோட நடவடிக்கைகளை கொஞ்சம் பார்த்துக்கிறது. ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் நம்ம சொன்னாலும் சனி பகவான் அவரோட இடத்த விட்டுட்டு குருவோட வீட்டுக்கு போனாலும் இந்த சிறு வயதில் இருக்கக்கூடிய சிறு வயது குழந்தைகள்னு நான் யாரை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தி நாலு வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகள், இந்த மாதிரி விஷயங்களில் போகக்கூடிய குழந்தைகளெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறதும் அவங்க ஆக்டிவிட்டிஸ் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறதும் நன்மையை கொடுக்கும்.